அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் காமராஜரின் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வானத்தில் தோன்றும் மழை மேகங்கள் கருப்புத்தான், ஆனால் தோன்றிய அத்துணை மேகங்களும் மழை பொழிவதில்லை. யானையின் நிறம் கருப்புத்தான், அதன் தும்பிக்கைதான் அதன் பலம். ஆனால் அது ஒரு சிறிய எறும்பிடம் தோற்றுவிடும். நம் தென்னக காந்தியின் காமராஜரும் கருப்புத்தான், ஆனால் அவர் வெள்ளை மனதில் ஏற்பட்ட நம்பிக்கை எண்ணிலடங்கா. அவர் ஆற்றிய திட்டங்கள் பல பல. அத்திட்டங்களில் முதன் முறையாகவும் முழு நம்பிக்கையுடன் செயல்பட்டது ஏழை மாணவர்களின் இலவச கல்வி திட்டமும் இலவச மதிய உணவு திட்டம் என்று சொல்ல வார்த்தைகள் இல்லை. பல உலகத்தில் எத்தனையோ காரணத்தினால் பல அழிவுகள் ஏற்படுகின்றன. ஆனால் தென்னக காந்தி ஏற்படுத்திய செயலாற்றி இலவச கல்வி திட்டத்தினால் இன்னும் பல பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அறிவு வளர்ச்சியில் உருவாகியுள்ளனர். அதுதான் நம் கல்விக்கு கண் கொடுத்த காமராஜரின் நம்பிக்கை. அவரது நம்பிக்கையை ஒவ்வொரு மாணவர்களும் நம்பிக்கையோடு கடைபிடித்து கல்வி கற்று வாழ்க்கையில் நம்பிக்கையோடு வெற்றி பெறுவோம் என்று உறுதி கொண்டு கல்விக்கு கண் கொடுத்த படிக்காத மேதை என்று பெயர் பெற்ற காமராசர் புகழ் வாழ்க, அவரது நம்பிக்கை வளர்க. நன்றி, வணக்கம்.